ஏழ்மை, வறுமை இதை ஏளனமா பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குல்ல. எத்தனையோ அடக்குமுறை இருக்கிறது, ஆனால் இது ஒரு முக்கியமான அடக்குமுறையா இருக்குது. ஒரு ஏளனமான பார்வை அது ரொம்ப ஒரு வலியை தரக்கூடியதாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு பத்தாயிரம்ன்றது சாதாரண ஒரு விஷயம். ஒரு மாவட்ட ஆட்சியர் அல்லது காவல் கண்காணிப்பாளராக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக இருக்கட்டும், இவங்களுக்கு ஒரு பத்தாயிரம்ன்றது ஒரு எளிய தொகையாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு சித்தாள் பெண்மணி இருக்காங்க, அல்லது செருப்பு தைக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளர் இருக்காங்க, பெயிண்டர் இருக்காங்க. இந்த மாதிரி கூலி தொழிலாளிகளுக்கு வந்து ஒரு பத்தாயிரம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய தொகையாக இருக்குது. பிஸ்னஸ் மேனுக்கு பத்தாயிரம்ன்றது ஒரு சாதாரணமாக இருக்குது. ஆனால் கூலி தொழிலாளிக்கு பத்தாயிரம்ன்றது ஒரு மிகப்பெரிய தொகையாக இருக்குது. இந்த தொகைக்குள்ள எனக்கான உலகத்தை நான் மிகப்பெரிய அளவில் கட்டமைச்சுக்கிறேன். என்னுடைய மகிழ்ச்சி என்பது இதுக்குள்ளேயே இருக்குது. உனக்கு பத்தாயிரம்ன்றது ரொம்ப சாதாரணம், எனக்கு பத்தாயிரம்ன்றது என் உலகத்தில் ரொம்ப பெருசு. என் உலகத்தில் என்னுடைய தேவைகள் எல்லாம் அந்த பத்தாயிரம் பூர்த்தி பண்ணிடும். நீ பத்தாயிரம் ரூபாய் செருப்பு வாங்குவ, அதை பற்றி கவலை இல்லை. அந்த ஏழ்மைன்றது நீ எதை ஏழ்மையாக பார்க்கிறியோ உன்னுடைய பார்வை தான் உனக்கு தவறு. என் உலகத்தில் நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். சமீபத்தில் நிறைய பேர் பார்க்குற ஒரு தாங்கிட்ட ஒரு பொருளாதாரம் இருந்தால் பிறரை ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப ஆபத்தாக இருக்குது. சரி தவறு எல்லாம் வந்து மனிதர்களை பொறுத்து சூழலை பொறுத்து அமைகிறது. ஆக உனக்கு பத்தாயிரம்ன்றது வந்து ஒரு எளிமையாக இருக்கலாம், இவனுக்கு பத்தாயிரம்ன்றது ஒரு மிகப்பெரிய தொகை. அதை வச்சு அவனுடைய கனவையே வந்து அவன் பூர்த்தி பண்ணிக்கிறான். இந்த சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களுடைய உலகத்துல ஒரு கிலோ தங்கம் கூட உங்களுக்கு ஒரு சிற்றின்பத்தை கூட தராது. இந்த உலகத்துல கால் கிராம் தங்கம் மிகப்பெரிய மகிழ்ச்சி தரும். அப்படி அமைகிறது. ஏழ்மையை நினைத்து யாரையுமே வந்து இலக்கானமா பார்க்க வேணாம்னு ஒரு வேண்டுகோளை.